Vitamin D உயிர்ச்சத்து டி. நமது உடல் சூரிய ஒளியை கொண்டு உயிர்ச்சத்து டி தயாரிக்கின்றது. ஆங்கிலத்தில் இதனை சன்ஷைன் விட்டமின் என்று கூறுவர். சூரிய ஒளியில் பெற முடியாத தருணங்களில் ஒரு நாளின் உயிர்ச்சத்து டி தேவை 400 IU உணவின் மூலமாக பெறலாம். சூரிய ஒளியில் உள்ள புற ஊதா கதிர்கள் நம் தோலின் மீது படுவதால் உயிர்ச்சத்து டி தயாரிக்கப்படுகிறது. இது உயிர்ச்சத்து என்பதை விட சார்பு ஊக்கு நீரக புரோஹார்மோன் கருதப்படுகிறது. ஏனெனில் கால்சியம் உட்கிரகத்திலும் எலும்பு உருவாவதிலும் உயிர்ச்சத்து டி அவசியமாகும். உயிர்ச்சத்து டியின் பயன்கள்: பற்கள் மற்றும் எலும்பு வளர்ச்சிக்கு உதவுகிறது. எலும்புகளின் மீது கால்சியம் படிவதை அதிகரிக்கிறது. கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் அதிகமாக உட்கிரகிக்க உதவி புரிகிறது. இரத்தம் மற்றும் எலும்பில் காணப்படும் கால்சியத்தின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. உயிர்ச்சத்து டி ஆதாரங்கள்: சூரிய ஒளி. நமது உடலின் மீது சூரிய ஒளி படும்போது தோலுக்கு கீழுள்ள 7 நீரக நீங்கிய கொழுப்புச்சத்தின் உதவியுடன் உயிர்ச்சத்து டி தொகுப்பு தயாரிக்கப்படுகிறது. உணவுப் பொருட்கள்: காட்மீன், ஈரல், எண்ணெய், இறால், காளாமீன், முரண், கெண்டை, செறிவூட்டப்பட்ட பால், முட்டையின் மஞ்சள் கரு, வெண்ணெய், பாலாடை கட்டி, நெய், பாலோடு போன்றவை சிறந்த ஆதார உணவுகளாகும். உயிர்ச்சத்து டி குறை நோயின் அறிகுறிகள். சிறாரிடம் காணப்படும் நோய் அறிகுறிகள். ரிக்கெட்ஸ். சிறார்களுக்கு போதுமான அளவு உயிர்ச்சத்து டி கிடைக்கவில்லை எனில் அவர்களால் எலும்பு மற்றும் பற்கள் பலப்பட தேவையான கால்சியம் மற்றும் பாஸ்பரஸை உட்கிரகிக்க இயலாது. கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் போதுமான அளவு பெறவில்லை எனில் அவர்களது கால் எலும்புகள் உறுதித்தன்மை இழந்து வளைந்து காணப்படும். மேலும் கால் எலும்புகள் நலிவுற்று உடல் எடையை தாங்க முடியாமல் கீழ்காணும் அறிகுறிகள் ஏற்படுத்தும். வளைந்த கால்கள், முட்டுக்கள் இடித்து கொள்ளும், முட்டுகளின் பெருக்கம், புறமார்பு, பற்கள் ஒழுங்கற்று மென்மையாக காணப்படுதல், தலை அசாதாரண அளவு பெரிதாகவும் பொருந்தும் காணப்படும். பெரியவர்களிடம் காணப்படும் நோய் அறிகுறிகள். எலும்பு மெலிவு. பெரியவர்களுக்கு எலும்பு மெலிவு ஏற்படுகிறது. இந்நோயினால் எலும்பு மெலிந்த எளிதில் வளையும் தன்மையாகிறது. மேலும் எளிதில் முறியும் வாய்ப்பு ஏற்படும். தசைப்பிடிப்பு ஏற்படும். முதுகு தண்டுவடம், மார்பெலும்பு, கை கால் எலும்புகள், இடுப்பெலும்பு ஆகியவை உருமாறி காணப்படும். முதுகு கூன் விழுவதுடன் கீழ் முதுகு எலும்பு வலி ஏற்படும். வயதானோருக்கு ஏற்படும் நோய்நிலை. எலும்பு நுண்துளை நோய். முதியோரிடம் காணப்படும் கால்சியம் குறை நோய். இந்நோயின் அறிகுறி என்பது எலும்புகளின் பஞ்சு போல் மென்மையானதுடன் நுண்துளைகள் ஏற்பட்டு எளிதில் முறியும் வாய்ப்பு உள்ளது. அதி தீவிர முதுகு வலியும் அதிலிருந்து விடுபட அசைவற்ற நிலையில் இருக்க வேண்டும். உடையும் தன்மையுள்ள எலும்புகளால் எலும்பு முறிவு ஏற்பட வாய்ப்பு ஏற்படும். விட்டமின் இ உயிர்ச்சத்து இ. உயிர்ச்சத்து இ நம் உடலில் உள்ள செல் ஜவ்வு மற்றும் கொழுப்பை கரைக்கும் பகுதிகளை பாதுகாக்கிறது. இது டோகோஃபெரால் என்று அழைக்கப்படுகிறது. டோகோஸ் எனும் வார்த்தை குழந்தை பிறப்பையும், பினாஸ் என்பது பெறுதல் மற்றும் ஆல் என்பது ஆல்கஹாலையும் குறிக்கும் கிரேக்க வார்த்தைகளாகும். இச்சத்து அனைத்து தசை திசுக்களுக்கும் சேமிக்கப்படுகிறது. இத்திசு சேமிப்பானது நோயிலிருந்து நீண்ட காலத்திற்கு பாதுகாப்பு அளிக்கிறது. உயிர்ச்சத்து ஈயின் பணிகள். உயிர்ச்சத்து ஈ ஓர் முக்கியமான எதிர் ஆக்சிஜனேற்றி. இயல்பான வளர்ச்சியை ஊக்குவிக்கும். இயல்பான இரத்த அணுக்கள் உருவாக்குவதை ஏற்படுத்தும். இரத்தம் உறை எதிர்காரணியாக செயல்படுகிறது. உயிர்ச்சத்து ஏ மற்றும் சி உட்கிரகித்தலும் உதவி புரிகிறது. இரத்த தந்துக்களில் உள்ள கொழுப்பு கரைத்து இரத்தம் எளிதில் பரவ உதவி புரிகிறது. இதன் மூலம் பாதிக்கப்பட்ட நரம்பு மற்றும் நாளங்களுக்கு ஊட்டமளித்து உறுதியளிக்கிறது. இருதய நோய் ஏற்படும் வாய்ப்புகளை குறைக்கிறது. உயிர்ச்சத்து ஈ நிறைந்த ஆதார உணவுகள். உயிர்ச்சத்து ஈ நிறைந்த அதிமுக்கிய ஆதார உணவுகள் காய்கறி எண்ணெய்கள், எடுத்துக்காட்டு சோளம் மற்றும் பட்டாணி எண்ணெய். கொட்டைகள் மற்றும் விதைகள், எடுத்துக்காட்டு பாதாம், ஹேசல்நட், சூரியகாந்தி விதைகள், செந்தூரக்கண், சோயா எண்ணெய், வாதுவை கொட்டை. மார்கரின், இறைச்சி மற்றும் மீன், முழு தானியங்கள், தவிடு நீக்கப்படாத கோதுமை மாவு, முளைகட்டியிருந்த காய்கறிகள் மற்றும் பழங்கள், பசலை, மசலைக்கீரை, வெங்காயம், பிளாக்பெர்ரி, ஆப்பிள், பியர், கரும்பச்சை இலை காய்கறிகள், அவரை, முட்டை மற்றும் பால் ஆகியவை சிறந்த ஆதார உணவுகள். பசுவின் பாலில் உள்ளதை விட தாய்ப்பாலில் அதிக அளவு உயிர்ச்சத்து ஈ உள்ளது. இது சிசுவிற்கு போதுமானதாக அளவினதாகுது. உயிர்ச்சத்து ஈ குறைநோய் அறிகுறிகள். முழு வளர்ச்சி அடையாத குழந்தைகளிடத்தில் இரத்த சோகை நோய் ஏற்படும். உடல் திசுக்களில் ஆக்சிஜனை சிதைவு ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. இருதய மற்றும் நுரையீரல் நோய் மற்றும் பக்கவாதத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து இரத்தக்கட்டு ஏற்படுவதால் புடைச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது.